ஹலோ மக்களே, வணக்கம். இந்த ஊருக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு நாற்பது வயசு கம்மியாயிடுச்சுங்க. நாற்பத்தி எட்டு வயசு எனக்கு, ஆனால் எட்டு வயசான மாதிரி ஆயிடுச்சு. இந்த செவன்டீஸ் கிட்ஸு, எயிட்டிஸ் கிட்ஸு இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன வயசில் இருக்கும்போது டைம் பார்க்கறதே இல்லை. டைம் என்ன அப்படின்னு தெரியணும்னா ரெண்டு மூணு விஷயம் நினைவுக்கு வருங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சங்கு ஊதுவாங்க காலையில் அஞ்சு மணிக்கு, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு, காலையில் எட்டு மணிக்கு, மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பவர் கட் ஆகும். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஒரு முறை பவர் கட் ஆகும். நைட்டு பத்து மணிக்கு ஒரு முறை பவர் கட் ஆகும். அந்த நைட்டு பத்து மணிக்கு பவர் கட் ஆகும்போது எவ்வளோ நேரம் கழித்து வரும்னு தெரியாது. அதனால் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருப்பாங்க ஒம்பதே முக்காவுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், இந்த தியேட்டர் இருக்கு இல்லைங்களா, எங்கள் ஊரில், என் ஊர் வேட்டவலம், வேட்டவலத்தில் வந்து ரமணி தியேட்டர்னு ஒன்று இருக்குங்க. ஒவ்வொரு நாளைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாலு ஷோ இருக்கும். காலை காட்சி, மேட்னி மதியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மாலையில் ஆறரை மணிக்கு ஒரு ஷோ, ஃபஸ்ட்டு ஷோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நைட்டு பத்து மணிக்கு ஒரு ஷோ, செகண்ட் ஷோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒவ்வொரு காட்சிக்கும் முன்னாடி பாட்டு போடுவாங்கங்க. லவுட் ஸ்பீக்கரில் பாட்டு போடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சாமி பாட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் பாட்டு போடுவாங்க. அந்த ரெக்கார்டு போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரெக்கார்ட் போட்டுட்டாங்க அப்படின்னா இப்போ பதினோரு மணி ஷோக்கு ஒரு கால் மணி நேரம் முன்னாடியோ இல்லை ஒரு இருபது நிமிஷம் முன்னாடியோ போடுவாங்க. ஒரு நாலு பாட்டு போடுவாங்க. ஸோ அந்த டைமில் ஓகே பத்தரை ஆயிடுச்சு. அதே மாதிரி மத்தியானம் ரெண்டரை மணிக்கு ஷோனா ரெண்டு மணிக்கு பாட்டு போடுவாங்க. ரெண்டு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணுவோம். அப்போது அந்த முதல்ல போடுற பாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐயா டி எம் சௌந்தரராஜன் அவங்களோட குரலில் சும்மா கணீர் கணீர்னு, மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க, சத்தியமா சொல்லுறேன் அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த எட்டு வயசான ஸ்கூலுக்கு போகிற டைம் ஞாபகம் வந்துடுச்சுங்க. ஆமாங்க, மருதமலைக்கு தாங்க வந்திருக்கோம் இன்னைக்கு. கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்க மருதமலைக்கு வந்திருக்கோம். அப்புறம் இன்னொரு பாட்டுங்க, சஷ்டி திருமகன் முத்துக்குமரனை மறவேன் நான் மறவேன், பக்தி கடலன பக்தி தருகிட வருவேன் நான் வருவேன், மருதமலை மாமணியே முருகையா.
இந்த ரெண்டு சாங்கு தாங்க ஞாபகம் வருது. தயவுசெய்து என்னோடய பாட்டை கேட்டு யாரும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். அதாவது அந்த சின்ன வயசு ஞாபகம் வந்துடுச்சுங்க அந்த பாட்டு. இந்த பாட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மைண்டில் எப்பயுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாம் மருதமலைக்கு போகிறோம். அங்கே எப்படி போகணும், மலை மேலே எப்படி போகணும், கோயிலுக்குள்ளே எப்படி இருக்குது. ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் போயிருக்கோம். ஸோ ரெண்டு வேளையிலுமே இந்த கோயில் எப்படி இருக்குது, நம்மளோட ஸ்பெஷாலிட்டியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சன்செட்டும் ஒரு சன்ரைஸும் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. முருகன் அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது பார்த்திங்கன்னா நம்ம டிஎம் சவுந்தரராஜன் ஐயா அவங்க தான். பச்சை பசேல்னு சுற்றி மலை, இங்கே இந்த ஐயாவோட குரல், இந்த கோயில் வேறு லெவல் வைபுங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவு தாங்க இந்த மருதமலை. நீங்கள் எல்லா இடத்துல இருந்துமே ஈஸியாக பஸ் கனெக்டிவிட்டி இருக்குது. பர்டிகுலராக கோயம்புத்தூரில் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பஸ் நம்பர் எழுபது மருதமலைக்கு வருங்க. நேராக மலை அடிவாரத்தில் எடுத்துகிட்டு வந்து விட்டுருவாங்க. அங்கேருந்து நீங்கள் ஈஸியாக கோயிலை அடையலாங்க. பஸ் நம்பர் எழுபது காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் மெயின் பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லலாம். மருதமலை அடிவாரத்தில் அது ஒரு சின்ன ஊர் தான், அங்கேயே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் கோயிலுக்கு ஈஸியாக போகலாங்க. ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவு கூட இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சின்ன அழகான ஊர். இப்போ நிறைய பயணிகள் வர்றதால இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரூம்ஸும் நிறையவே புதுசாக கட்டியிருக்காங்க. அதனால் ஈஸியாக ரூம்ஸும் கிடைக்குதுங்க. நீங்கள் ஒரு பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா மலை அடிவாரத்திலேருந்து கோயிலுக்கு ஒரு சிற்றுந்தில் எடுத்துகிட்டு போய் விட்டுருவாங்க நம்மளை. மினி பஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அந்த பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா போதும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ். வயசானவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிக்கட்டு வழியாகவும் நீங்கள் ஏறி வரலாங்க. ஒரு எட்நூறு படிக்கட்டு இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் மேலே வந்துடுவீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் போயிருந்ததால் நல்ல ஒரு பருவமழை காலம். இந்த பசுமையான மலைகளுக்கு பின்னணியில் ஜைஜாண்டிக்காக இந்த கோபுரம் பெரிய வேலோட பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க.
நீங்கள் அடிவாரத்திலிருந்தே நடைப்பயணமாக வரும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தான் தோன்றி விநாயகர் சன்னதியும் ஒரு இடும்பன் கோயிலையும் பார்க்கலாங்க. பஸ்ஸில் வரும்போது அதை மிஸ் பண்ணுவோம். பஸ்ஸில் வந்ததுக்கப்புறமும் ஒரு நூறு படிக்கட்டுகள் ஏறணும். ஏறும்போதே பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆதி மூலஸ்தானம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முருகர் வள்ளி தெய்வானையோடு இருப்பார். அதுக்கப்புறம் அங்கேயே பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தரோட குகையும் இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் இந்த நம்ம படியால் வரும் படிக்கட்டுகளால் வரும்போது இந்த மெயின் கோயிலுக்கு வருவோங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆதி மூலஸ்தானத்தையும் பாம்பாட்டி சித்தர் இருந்த குகையையும் பார்த்துட்டு வர்றது சிறப்பு. வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பாட்டி சித்தர் குகை போகிற வழியில் சப்த கன்னியர்களுக்கான ஒரு கோயிலும் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்ததாக சொல்கிறப்படுற குகையும் இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பழனியை நினைவுபடுத்துகிற மாதிரியே இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போகரோட ஜீவ சமாதி இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்ததா தவம் செய்ததா சொல்லப்படுற குகை இருக்குங்க. இது ஜீவ சமாதி கிடையாது, குகை. ரொம்ப ஒரு அழகான அமைதியான இடம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமுக விநாயகரையும் பார்க்க மறந்துடாதீங்க. ரொம்ப அருமையாக இருப்பார். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து சுப்பிரமணிய சுவாமி இல்லை தண்டாயுதபாண சுவாமி, அப்படி இல்லைன்னா மருதாசல மூர்த்தி மருதப்பா அப்படின்னு சொல்லப்படுகிற மூலவரை பார்க்கலாங்க. ரொம்ப ஒரு அமைதியான சூழ்நிலை, பழனியை நினைவுபடுத்துகிற மாதிரியே இருக்குது. ஒரு ஒரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது கம்பேர்ட் டு பழனி. அதனால் வந்து ரொம்ப நேரம் இந்த கோயிலுக்குள்ளே ஸ்பெண்ட் பண்ண முடியுது. சாமியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வார இறுதி நாள், நான் போனது வந்து பார்த்திங்கன்னா அந்த வார இறுதி நாளில் போகிறதால கொஞ்சம் கூட்டம் இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரத்தில் பார்க்க முடிஞ்சது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த ராஜகோபுரம் வழியாக திரும்ப உள்ளே போகிறோம். உள்ளே பார்க்கும்போதே இந்த ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணிக்கெலாம் வந்துட்டேன். அப்படியே லைட்லாம் போடும்போதே அப்படியே வேறு மாதிரி ஒரு காட்சி சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ பழனியை கம்பேர் பண்ணும்போது கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் அதை விட அமைதியான சூழ்நிலை. அதுவும் இல்லாமல் பழனி முருகர் வந்து பார்த்திங்கன்னா மலை உச்சியில் இருப்பார். அந்த மலை கொஞ்சம் தனியாக தெரிகிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பின்னாடியுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மலைகள் அப்படியே பசுமையாக இருக்கும். ஸோ அந்த பசுமையான மலைகளுக்கு மத்தியில் பிரம்மாண்டமாக இந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்கும். அருணகிரிநாதரும் இந்த கோயிலை பற்றி பாடியிருக்காரு. பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்ததாக சொல்லுவாங்க இந்த கோயில். எட்நூறு ஆண்டுகள் பழமையான கோயில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாம்பாட்டி சித்தர் சன்னதியிலும் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணலாம்.
ஈவினிங் ஒரு ஏழு மணி வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டேங்க. மறுநாள் காலையில் முதல் பஸ்ஸில் ஆறு மணிக்கெல்லாம் கோயிலுக்குள்ளே போகிறேங்க. நீங்கள் படி வழியாக போகணுன்னா இதுதான் நுழைவு வாயில். அதுக்கு முன்னாடியே பஸ்ஸும் போகுது. ஏழு மணிக்கு மேலே தான் வந்து இந்த படி வழியாக அனுமதிப்பாங்க. ஏன்னா வன விலங்குகள் நிறைய இருக்கிறதா சொல்லுவாங்க. மேலே வந்தாச்சுங்க. பத்து நிமிஷத்துலாம் வந்தாச்சு. காலையிலவே ரொம்ப அமைதியாக இருந்தது. உள்ளே வரும்போதே இந்த பஞ்சமுக விநாயகருக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ராஜகோபுரம் வழியாக உள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா முதல்ல நம்மளை வரவேற்கிறது பார்த்திங்கன்னா கல்லாலான பிரம்மாண்டமான கொடிமரம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அழகாக வலம்புரி விநாயகர் இருப்பாருங்க. உள்ளே வந்தது பக்கம் இடது பக்கம் போனீங்கன்னா பஞ்சமுக விநாயகர், பாம்பாட்டி சித்தருக்கு குகையோக்கு போகிற வழி, ஆதி மூலஸ்தானம், அதை பார்க்கலாங்க. வலது பக்கம் பார்த்தீங்கன்னா நவகிரகம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு உள்ள சிவனுக்காக ஒரு தனி கோயிலும் அம்பாளுக்காக ஒரு தனி கோயிலும் இருக்குங்க. விநாயகர், சிவன், அம்பாள், நவகிரகம் எல்லாருக்குமே தனித்தனி சன்னதியும் இருக்குங்க. இடது பக்கம் பஞ்சமுக விநாயகர் ஆதி மூலஸ்தானம், வலது பக்கம் அம்மன் கோயில் நவகிரகம், இடது பக்கமே சிவனுக்கான கோயிலும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கும் ஒரு சன்னதி இருக்குங்க. சண்டிகேஸ்வரருக்கும் ஒரு சன்னதி இருக்குது. கல் கொடிமரத்துக்கு முன்னாடி வலம்புரி விநாயகர். மேற்கு தொடர்ச்சி மலை, பருவமழை காலம், ரொம்ப அழகாக குளிர்ச்சியான காற்று, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாரல், வர்றதுக்கே மனசு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே போகிறதுக்கு பஸ் வசதி நிறைய இருக்குது. பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு வந்துக்கிட்டே இருக்கும், கூட்ட நெரிசலை பொறுத்து. அன்னதானமும் போடுறாங்க இந்த கோயிலில். அதுவும் நீங்கள் டைமிங் பார்த்துக்கிட்டு அன்னதானம் வேணும்னாலும் சாப்பிட்டுட்டு வரலாம். இங்கே மேலேருந்து கோயம்புத்தூரையும் அதனோட அழகையும் பார்க்கலாம். கூட்டத்தை பொறுத்து ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் க்யூவில் நிற்க வேண்டியதாக இருக்கும். கீழே அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு ரெண்டு பஸ் இருக்குது, கீழே விட்டுட்டு விட்டு வருவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்துக்கிட்டே இருக்குது.
இன்றைக்கி கூட்டம் கம்மியாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக உடனே க்யூ இல்லாமல் அப்படியே ஏறியாச்சு. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் கீழே எட்டுன்னு வந்து இறக்கி விட்டுட்டாங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மருதமலைக்கோ இல்லை கோயம்புத்தூருக்கோ போகும்போது ரூம் வந்து மருதமலையிலேயே போட்டுக்கோங்க. ரொம்ப அமைதியாக இருக்கும். நிறைய ஹோட்டல்ஸும் இருக்குது. சா அதுக்கப்புறம் இந்த அமைதியான சூழ்நிலையை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். மருதமலை தண்டாயுதபாணி கோயில், கோயம்புத்தூர். Thank you.